வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் அதற்கு உண்டான வேலைகள் வந்து முழுவீச்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் திருக்கோவில் வந்து மிகவும் பழமை வாய்ந்த கோயில், 700 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயில். இத்திருத்தலத்தில் வந்து சுயம்புலிங்கம் அமைந்துள்ளது.
ராஜகோபுரம்
கோபுரத்துடன் கிழக்கு நோக்கிய ஆலயம். வேளச்சேரி முதல் தாம்பரம் பிரதான சாலையில் கிழக்கு பகுதியில் கோயில் குளம் அமைந்துள்ளது. இது சமீபத்தில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் வந்து வர ஞாயிற்றுக்கிழமை அன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. மேலும் திருக்கோவில் வந்து மூலவர் சுயம்பு கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை. அந்த மண்டபத்தில் அம்பாள் தனி சன்னதியில் உள்ளார். அம்பாள் சன்னதியில் மகாலட்சுமி, சரஸ்வதி, காமாட்சி கோஷ்டங்கள் உள்ளன. பாரகரத்தில் சிவ ஆஞ்சநேயர், மகா கணபதி, விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர், வள்ளி நவகிரகங்கள், சண்டிகேஸ்வரர், விநாயகர், பிராமி, மகேஸ்வரி, வாராகி, ராகு, கேது, சல விரசத்தின் கீழ் ஆகர்ஷண பைரவர், சரபேஸ்வரர், நவகிரகங்கள் மற்றும் பதஞ்சலி
ஆகிய தெய்வங்களுடன் அமைந்துள்ளது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.